இனிய இரவு வணக்கம் என்னுடைய அழகான உறவுகளே. ஸோ எனக்கு ஒரு டவுட்டு, சின்ன டவுட்டு. தாலின்னா என்னப்பா விளையாட்டாக போயிடுச்சோ? விளையாட்டுக்கு தாலி கட்டினா கூட கட்டின புருஷன் கையில் கட்டணும் அப்படி தான் சொல்லுவாங்க நம்ம பாட்டி, நம்ம முன்னோர்கள்லாம். தாலிங்கிறது ஒரு தடவை தான் இல்லைங்களா? ஸோ இந்த காலத்தில் வந்து தாலி வந்து பல தடவை ஆகிடுச்சு. அதாவது பல பேர் கையில் அது விளையாட்டாவே மாறிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே கட்டிட்டு கட்டிட்டு அவுத்து அப்படி தூக்கி போட்டுறது. ஏதோ புடவைய கட்டி கட்டிட்டு அவுத்து அவுத்து போடுவாங்க திரும்ப துவைக்கிறதுக்கு, அந்த மாதிரி. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு படத்தை பற்றி, இந்த படத்துக்காக இந்த நாட்டு மக்களே அப்படியே தேட்டர்லேருந்து வெளில வந்து கண் அப்படியே கடல் மாதிரி தண்ணி கண்ணுலேருந்து பொங்கி அப்படியே ட்ரெஸ்ஸெல்லாம் நனைஞ்சு வராங்க. அந்த அளவுக்கு அழுதுட்டு வராங்க. அந்த அப்படிப்பட்ட அமரன் படத்தை பற்றி பேசுகிற நாய், எச்சக்கலை நாய் மூதேவி. ஒரு மனுஷன் நம்ம நாட்டுக்காக உயிரை விட்ட ஒரு மனுஷன், ஒரு தியாகி, ஒரு தெய்வம். அந்த தெய்வத்தை பற்றி ஒரு படமாக எடுத்திருக்காங்க. அதை வந்து அந்த அப்படிப்பட்ட படத்தை கூட இந்த ஒரு கேடுகட்ட முண்டை வந்து பேசுகிறா பாருங்க, படம் நல்லா இல்லைன்னு. நீங்களாம் என்ன பண்ணிருக்கணும்? அவளெல்லாம் ஓட ஓட விட்டு செருப்பாலாம் அடிச்சிருக்கணும். என்னை கேட்டோம்னா ஓட ஓட விட்டு உடம்புல ஒட்டு துணி இல்லாமல் அவளெல்லாம் வச்சு மிதி மிதி மிதிக்கணும் ரோட்டில், அந்த புறம்போக்கு முண்டெல்லாம். அதுக்கு இவங்க வந்து இவங்க பெரிய இவங்க ஹீரோயின் நல்லா இல்லையா, ஹீரோயின் நல்லா இல்லைன்னு சிவகார்த்திகேயன் சார் முடிவு பண்ணிட்டோம், கமல் சார் முடிவு பண்ணிட்டோம், ப்ரொடியூசர் கமல் சார் இருக்கார்ல உலக நாயகன் அவர் முடிவு பண்ணிட்டோம், டைரக்டர் முடிவு பண்ணிட்டோம் சாய் பல்லவி நல்லா இல்லைன்னு. நீ என்னடி மயிறு, வீட்டில் வேலை பார்க்குற வேலைக்காரியை கூட நீ சூஸ் பண்ண மாட்ட, ஆடிஷன் அதுக்கு வச்சா கூட நீ ஆக மாட்ட. சாய் பல்லவி நல்லா இல்லைங்கிற கேடுகிட்ட முண்டை. பல ஊரில் பல தாலி கட்டி, அதான் சகிலா மேடம் உன்னை கிழி கிழி கிழிச்சாங்க. பல தாலி கட்டிக்கிற கேட்டால் வீடியோஸ்க்காக, கண்டென்ட்டுக்காக. நான் அதுக்காக என்ன தாலி இல்லாமல் விளாடுவாங்க ஏண்டி? என்னதான் மாடர்ன், என்னதான் ட்ரெண்டு, என்னதான் கல்ச்சர் வந்தாலும் நம்ம பாரம்பரியம்னு ஒன்று இருக்குல்ல, அது எப்பவுமே மாறாது, அழிக்கவும் முடியாது. புரியுதுங்களா? தாலிங்கிறது ஒரு தடவைமா, எனக்கெல்லாம் ஒரு தடவைமா தாலி. அதுவும் நம்ம வீட்டில் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிற மாப்பிள்ளை கட்டுறாங்க பாருங்க, மாப்பிள்ளையோ நீ லவ் பண்ணுறீங்களோ அது மட்டும்தான் தாலி. நீ வந்து ஊரெல்லாம் தாலி கட்டிக்கிறியே, ஒரு செகண்ட் தாலி கட்டிக்கிற, அப்புறம் திடீர்னு பார்த்தா சண்டை வந்து அந்த தாலியை அறுத்து போட்டு திரும்ப வீட்டில் நல்லா வீடியோ போடுற. கேட்டால் வீடியோக்காக போட்டால் கண்டனுக்காக போட்டேன்ட்டு நீ உட்காந்து பேட்டி கொடுக்குற. கேடு கட்ட முண்டை, அவுசாரி முண்டை, மானங்கெட்ட முண்டை. உனக்கு இதெல்லாம் பொழப்பா? இதெல்லாம் எதுக்குடி இந்த பொழப்பு பழைக்கிற? இப்படி அலையிற, நாக்க தொங்கு போட்டு அலையிற, அடுத்து எவன் தாலி கட்டான் எவன் தாலி கட்டான்னு அலையிற. அவனை கட்டி பிடிச்சி உனக்கு கண் தொடுற உனக்கு வெக்கமா இல்லை? யாரை பற்றி? நம்ம திவ்யா கள்ளச்சி தான். நான் எல்லாரும் இன்னும் புரியாமல் நம்ம திவ்யா கள்ளச்சி தான். இப்போ ஒருத்தன் கூட கார்த்தி கார்த்தின்னு ஒருத்தன் சுற்றிட்டு இருக்கான, ஒரு கேடு கட்ட முண்டம். அந்த கேடு கட்ட முண்டம் இப்போ ஒரு தாலி கட்டியிருக்கான். அவன் கட்டினானா இல்லை இவளாக கட்டினானா? அவன் தான் கட்டியிருப்பான். கண்ட இடத்துலாம் தொடுறான். என் பொண்டாட்டிங்கிறான், முதல் இரவுங்கிறான், ஹனிமூனுங்கிறான். இந்த கேடு கெட்டவனும் ஊ ஊன்னு உட்காந்துருக்கா பாருங்க. கேடு கெட்ட எச்ச மூதேவி மோரை பாரு. உன்னெல்லாம் திருநங்கை அம்மாலாம் அடிச்செல்லாம் தப்பே இல்லைடி. உன்னை இன்னும் தூக்கி போட்டு நல்லா மிதி மிதி மீச்சிருக்கணும். எச்ச நாய். நீ அமரன் படத்தை பற்றி சொல்கிறியா கேவலமா? உன்னை இன்னும் ஊரில் விட்டு வச்சிருக்காங்க பாரு உயிரோட. எத்தனை மக்கள் அழுதுட்டு வெளில வராங்க தெரியுமா? இன்னும் அந்த படத்தை பார்த்து, படம் இல்லை உண்மையான சம்பவத்தை பார்த்து இன்னும் எத்தனை மக்கள் திரும்ப மீள முடியாமல் இருக்காங்க. நீ சொல்கிற ஊரெல்லாம் தாலி வாங்கிட்டு ஊரெல்லாம் நக்கி தின்ட்டு கிடக்குற நாய், நக்கிற நாய், நாய் மாரி நக்கிட்டு கிடக்குற நாயை கூட கூட கேவலமாக சொல்லக்கூடாது. அதுக்கு சோறு போட்டால் கூட நாளைக்கு நமக்கு விசுவாசமாக இருக்கும். நாயில் கூட உன்னை கம்பேர் பண்ணவே கூடாது. எச்ச மூதேவி, உனக்கு யார் சப்போர்ட்டுக்கு வராங்கன்னு நான் பார்க்குறேன்டி. எச்ச நாயை அடங்கவே மாட்டியோ? இப்படியே அலையிற, எல்லாருக்கையிலும் தாலி வாங்கி கட்டிக்கிட்டு அவன் புருஷன் இவன் புருஷன் அவன் புருஷன் இவன் புருஷன் கூச்சமாக சொல்கிறியே. நாளைக்கு உன் வாழ்க்கையை பற்றி யோசிக்க மாட்டியா? பணம் பண்ணனு ஓடுறியா? சரி விட்டுரு. உன்னுடைய பாதுகாப்புக்கு உங்கள் அம்மா எத்தனை நாள் இருப்பாங்க? உன் சொந்தக்காரங்க உன் கூட எத்தனை நாள் இருப்பாங்க? உனக்குன்னு ஒரு பாதுகாப்பு வேணும். கல்யாணம் பண்ணணும், குழந்தை பிள்ளை பெக்கணும். இதை பற்றிலாம் நீ யோசிக்க மாட்டே. இப்படியே அலைஞ்சிக்கிட்டு இருந்தால் உன்னை யாரடி கல்யாணம் பண்ணிப்பா? ஆமாம், கல்யாணம் தான் ஒரு கேடுங்கிறியா? நான் இப்படியே அலையிறதான் எனக்கு லாய்க்கு அப்படிங்கிறியா? கேடு கெட்டவளை. ஒன்றா நம்பர்.